தற்போது கிடைத்த ஒரு அண்மை செய்தி. செந்தில் பாலாஜி வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை வெளியிட்டுள்ளது. அதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தரத்திடம் கேட்கலாம். வணக்கம் சுந்தரம், இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கற்பகம், அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஜூன் பதினாலாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு எதிராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை ஏற்கனவே விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்க மறுத்ததுடன் வழக்கை மூன்று மாதங்களில் விசாரித்து முடிக்க வேண்டும் என்று கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. முதன்மை நீதிமன்றத்தில் விசாரணை இன்னும் தொடங்காத நிலையில் விசாரணையை முடிக்க மேலும் நாலு மாத கால அவகாசம் வழங்க உத்தரவிடக் கோரி முதன்மை அமர்வு நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் வழக்கு விசாரணை நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு இன்று விசாரணை வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விசாரணை நீதிமன்றத்திற்கு காலவரம்பு நிர்ணயித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் விசாரணை நீதிமன்றங்களுக்கு எந்த காலவரம்பும் நிர்ணயிக்க கூடாது என உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்து உத்தரவாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து உச்ச நீதிமன்ற உத்தரவை மதிப்பதாக குறிப்பிட்ட நீதிபதி மனு மீது மனுக்கள் தாக்கல் செய்த விசாரணையை முடிக்க ஒத்துழைக்க வேண்டும் எனவும் உச்ச நீதிமன்ற உத்தரவை சாதகமாக கூட எண்ணக்கூடாது எனவும் தெரிவித்திருந்தார். பின்னர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அணி நான்கு மாத அவகாசம் கோரியிருக்கிறார். அதற்குள் வழக்கை முடிக்கும் திறமை அவருக்கு உள்ளது என தெரிவித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் செந்தில் பாலாஜி மீதான வழக்கை விசாரித்து முடிப்பதற்கு நான்கு மாத கால அவகாசம் வழங்கி உத்தரவிட்டிருந்தார். மேலும் வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டும் எனவும் அந்த தேதிக்குள் முடித்து தருமாறு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் நீதிபதிக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுந்தரம்.